நாம் செய்யும் பாவங்கள் எப்படி நம்ம பிள்ளைகளுக்கு சாபமாய் மாறுகிறது தெரியுமா? முன்னொரு காலத்தில் குருசேத்திரத்தில் மகாபாரத போர் நடந்தது. போரின் உச்சத்தில் கௌரவர்கள் அனைவரும் இறந்தனர். அஸ்வத்தாமன் பாண்டவர்களை அழித்தே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் அலைந்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் அர்ஜுனின் மருமகளான உத்திரை கருவுற்றிருந்தாள். அஸ்வத்தாமன் அந்த கருவை அழித்து விட்டால் பாண்டவர்களுக்கு வாரிசே இருக்காதில்லையா என்ற எண்ணத்தில் பிரம்மாஸ்திரத்தை ஏவுகிறார். இதை உணர்ந்த கிருஷ்ணர் பிரம்மாஸ்திரத்தை தடுத்து நிறுத்தி கருவில் இருந்த குழந்தையை காப்பாற்றினார். அதன் பிறகு அஸ்வத்தாமனுக்கு சாபம் கொடுத்து அனுப்பி வைத்தார். அதனால் உத்தரையின் வயிற்றில் இருக்கக்கூடிய கரு அபிமன்யுடைய குழந்தையாக இருந்தால் கூட கிருஷ்ணர் காப்பாற்றியதால் அது கிருஷ்ணருடைய கருணையால் தான் இந்த உலகத்திற்கு வந்ததுன்னு அப்படின்னு சொல்லறாங்க. கருவிலேயே இவ்வளோ சவால்களையும் சோதனைகளையும் சந்தித்த பிறகுதான் அந்த குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் பெயர்தான் பரீட்சை. குருசேத்திர போருக்கு பிறகு யுதிஷ்டர் ஆட்சிக்கு வந்தார். அதன் பிறகு பாண்டவர்கள் தவ வாழ்க்கைக்கு மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதனால் அர்ஜுனுடைய வாரிசான பரீட்சைக்கு முடிசூடிவிட்டு பாண்டவர்கள் வனவாசம் சென்று விட்டனர். அர்ஜுனின் வாரிசு என்றால் சும்மாவா? நேர்மையும் நியாயத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்டும் விதமாக ஒரு நல்ல அரசராக ஆட்சி செய்து வந்தார். அவருடைய ஆட்சியில் மக்கள் அனைவரும் மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். பொதுவாகவே அந்த காலத்தில் மன்னர்கள் அனைவரும் வீதி உலா வருவதே வழக்கம். நாட்டின் நிலைமை எவ்வாறு இருக்கிறது, மக்கள் எல்லாரும் எந்த நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக வருவார்கள். அப்போ ஒரு நாள் பரிசேத்திர மகாராஜா வீதி உலா வந்தார். அந்த சமயத்தில் ஒரு காளை மாடு 3 கால்களில் அடிபட்ட நிலையில் அமர்ந்திருந்தது. அதுவே ஒரு பரிதாபமான நிலையில் இருந்தது. அதை போட்டு ஒரு மனிதன் மிக கொடூரமாக தாக்கி கொண்டிருந்தான். இதை பார்த்துட்ட பரிசேத்திர மகாராஜாவிற்கு பேரதிர்ச்சி. என்னுடைய ஆட்சியில் இப்படிப்பட்ட கொடுமை நடக்கிறதா, என்ன இது என்று யோசித்து பார்க்கிறார். அப்போதுதான் அவருக்கு புரிகிறது, காளை தர்மத்தினுடைய வடிவம். அந்த தர்மத்தினுடைய 4 கால்கள் தான் தவம், ஒழுக்கம், உண்மை, இரக்கம். இப்போ அதில் 3 கால்கள் அடிபட்டு இருக்கு, உண்மை மட்டும்தான் இருக்கு. இப்படியாப்பட்ட தர்மத்தை அளிக்கக்கூடிய இந்த மனிதர் யார்? பாவம் அந்த காளை மாடு எவ்வளோ அவஸ்தையில் இருக்கிறது அப்படின்னு பேரதிர்ச்சியுடன் கோபத்துடன் காளை மாடியிடம் செல்கிறார். நீ யாரு? என்னுடைய ஆட்சியில் இப்படிப்பட்ட கொடூரத்தை செய்கிறாய்? நீ இனிமேல் இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாளை எடுத்து அந்த மனிதனை வெட்ட செல்கிறார். அப்போ அந்த மனிதன் சொல்கிறான், அரசே, நான் கலியுகம், காளை தர்மத்தினுடைய சின்னம். நான் என்னுடைய பிறவில் வடிவில் இருக்கிறேன். அதனால் நான் முழு உருவத்தில் இருக்கும் பொழுது தர்மத்தை அழிப்பதற்கு முன்பே காளையை வேதனைப்படுத்த ஆரம்பித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், பரிசேத்திர மகாராஜாவுக்கு கோபம் இன்னும் அதிகமானது. உடனே உன்னை வெட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி வாளை இன்னும் உயர்த்தினார். அந்த சமயத்தில் உடனே கலியுகம் பரிசித்திர மகாராஜாவின் காலில் விழுந்து, அரசே, பாண்டவர்களுடைய வாரிசு நீங்கள், என்கிட்ட எல்லா குறைகளும் இருக்கிறது. உங்களிடம் வாள் இருந்தும் நான் காப்பாற்றப்படுவதற்கு தகுதியான ஒரு பெரிய குணம் என்னிடம் இருக்கிறது. அதனால் என்னை கொல்லாதீர்கள். கலியுகத்தில் மனிதர்கள் இறைவனுடைய நாமத்தை சொல்வதனால் மட்டும்தான் கடவுளை கண்டுபிடிக்க முடியும். அவர்களுக்கு சக்தி யுகம் மாதிரி 1000 ஆண்டுகள் தவம் செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. திருதி யுகம் மாதிரி பெரிய பெரிய யாகங்கள் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. துவாபர யுகம் மாதிரி மகத்தான தியாகங்கள் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. இதை கேட்கவும் பரிசேத்திர மகாராஜா கையில் இருக்கக்கூடிய வாளை கீழே போட்டுவிட்டு கூறுகிறார், ஆனால் கலியுகா, நீ சுதந்திரமாக என்னுடைய ராஜ்யத்தில் உலாவ முடியாது. நீ இருக்கக்கூடிய இடம் சூதாட்டம் நடக்கக்கூடிய இடம். மது, பெண்ணாசை, பொன்னாசை, கொலை கூடங்கள், இந்த மாதிரி தீயவை இருக்கக்கூடிய இடத்தில் தான் உன்னால் இருக்க முடியும் அப்படின்னு அனுமதி கொடுத்தார். இந்த நிகழ்வில் நடந்த பிறகு பரிசேத்திரை மகாராஜா தன்னுடைய ஆட்சியில் இந்த தீயவைகள் எல்லாம் நடக்க விடாமல் எப்படியாவது பார்த்துக்கணும், அப்போதான் கலியுகம் தாங்கக்கூடிய இடமே இருக்காது அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய நாட்டு மக்களிடம் கூறுகிறார். மக்களே, கலி இந்த உலகத்தில் பிறந்தாச்சு. அதனால் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவானுடைய உபதேசங்களை நிறைய கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் அதனை நிறைய மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி நல்வையே தன்னுடைய நாட்டில் அதிகம் பரப்பினார். என்னதான் பரிசேத்திர மகாராஜா நல்லாட்சி புரிந்து கலியுகத்தை தடுத்து நிறுத்தி பல நற்செயல்களை புரிந்தாலும் விதி ஒன்று இருக்கிறது அல்லவா, அதற்கான நேரம் வந்துவிட்டது. ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட செல்ல முடிவு செய்தார். சாதாரணமாக வேட்டைக்கு சென்றிருக்கலாம். ஆனால் விதிவசமாக அன்று நடந்தது என்னவென்றால், பொதுவாகவே அந்த காலத்தில் மன்னர்கள் போருக்கு சென்று அரசனை வீழ்த்தினால் அரசனுடைய உடைமைகள் அனைத்தையும் சேர்த்து ஒரு இடத்தில் வைத்திருப்பார்கள். அதை அரச புதையல் என்பார்கள். அப்படிப்பட்ட அரச புதையலில் இருக்கக்கூடிய ஒரு கிரீடத்தை எடுத்து பரிசேத்திர மகாராஜா தன்னுடைய தலையில் அணிந்து கொண்டு வேட்டைக்கு சென்றார். அப்போ விதிக்கும் அந்த கிரீடத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று யோசிக்கிறார்களா? அந்த கிரீடம் ஜராசந்தனுடையது. பீமன் ஜராசந்தனை வதம் செய்த பொழுது அவருடைய தலையில் இருந்த கிரீடம்தான் அது. ஜராசந்தன் இறந்த பிறகு பீமன் அந்த கிரீடத்தை எடுத்து வந்து பாண்டவர்களுடைய அரச புதையலில் வைத்திருந்தார். அது கொலை நடக்கக்கூடிய ஒரு இடம். அங்கு கலி கண்டிப்பாக இருக்கும். அந்த கிரீடத்தை தான் இப்போ பரிசேத்திர மகாராஜா தன்னுடைய தலையில் மாட்டிக்கொண்டு காட்டுக்கு வேட்டைக்கு சென்று கொண்டிருந்தார். அது ஒரு அடர்ந்த காடு. பரிசேத்திர மகாராஜாவுக்கு வில்வித்தை நன்றாக தெரியும். ஒரு மிருகம் சத்தம் கொடுத்தாலே அந்த திசையை குறித்து வைத்து அம்பை எய்துவார். அது சரியாக போய் அந்த மிருகத்தை தாக்கும். அப்படிப்பட்ட தேர்ச்சி பெற்றவர் தான் இந்த பரிசேத்திர மகாராஜா. அந்த காட்டுக்குள் நுழைகிறார். கொஞ்ச தூரம் சென்ற பிறகு ஒரு மானின் சத்தம் கேட்கிறது. அந்த திசையை நோக்கி அவரும் அம்பு எய்துகிறார். அந்த அம்பு மான் மேலே பட்டு விழுகிறது. ஆனால் அந்த மான் சாகவில்லை, அது உயிருடன் தான் இருந்தது. அதனால் திரும்பவும் அம்பு எய்த வேண்டும் என்பதற்காக அந்த மானை நெருங்கி ஓடுகிறார்.
அப்பொழுது அந்த மான் வேகமாக ஓடிவிடுகிறது. அதனை துரத்தி கொண்டே பரிசேத்திர மகாராஜாவும் ஓடினார். ஆனால் கொஞ்ச தூரம் சென்ற பிறகு அந்த மான் மறைந்து போய்விடுகிறது. அவரால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இப்போது பரிசேத்திர மகாராஜாவுக்கு பயங்கரமான தாகமும் சோர்வும் ஏற்படுகிறது. கொஞ்ச நேரம் எங்கேயாவது அயர்ந்து படுத்துவிட்டு தாகத்திற்கு தண்ணீர் அருந்திவிட்டு சென்றால் நன்றாக இருக்கும் என்று எண்ணி நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு சின்ன ஆசிரமத்தை காண்கிறார். அந்த ஆசிரமத்திற்கு வெளியே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த முனிவரின் பெயர்தான் சமீகர். முனிவரிடம் சென்று பரிசேத்திர மகாராஜா கேட்கிறார், இந்த வழியாக ஒரு மான் சென்றது, அதை பார்த்தீர்களா என்று. தவத்தில் இருந்த முனிவரை எந்த பதிலும் சொல்லவில்லை. நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன், தாகமாக இருக்கிறது, உங்கள் ஆசிரமத்தில் இருந்து தண்ணீர் கொண்டு வந்து தருவீர்களா என்று கேட்கிறார். அப்பவும் அந்த முனிவர் எந்த பதிலும் சொல்லவில்லை. பரிசேத்திர மகாராஜா நல்ல மனிதர்தான், நல்ல மன்னர்தான், நல்லாட்சியில் நடத்தி கொண்டிருந்தார். மக்கள் அனைவருக்கும் அவரை மிகவும் பிடிக்கும். ஆனால் விதி என்றும் ஒன்று இருக்கிறது அல்லவா? தன்னுடைய தலையில் யாருடைய கிரீடம் இருக்கிறது? ஜராசந்தனுடைய கிரீடம் இருக்கு. கலி அங்கதான் இருக்கு. அப்ப அதற்கான வேலையை கண்டிப்பாக காட்ட வேண்டும் அல்லவா? அதனால் பரிசேத்திர மகாராஜா யோசிக்கிறார். நான் இந்த நாட்டினுடைய மன்னர், எனக்கு சோர்வாக இருக்கு, தாகமாகவும் இருக்கு, தண்ணீர் வேண்டும் என்று கேட்கிறேன். என் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த முனிவர் எதற்குமே பதில் சொல்லாமல் இருக்கிறாரே, இது என்னை அவமதிப்பது போல் அல்லவா இருக்கிறது. என்னை அவமானப்படுத்தவரை நான் கண்டிப்பாக திரும்பவும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சுற்றுமுற்றும் பார்த்தார். அங்கு ஒரு பாம்பு இறந்து போய் கிடந்தது. அந்த பாம்பை தன் கையில் இருக்கக்கூடிய வாளால் எடுத்து சமீக முனிவருடைய கழுத்தில் மாலை மாதிரி போட்டுவிட்டு பரிசித்திர மகாராஜா அங்கிருந்து சென்று விட்டார். சமீக முனிவர் அன்று மௌன விரதத்தில் இருந்தார். ஆழ்ந்த தியானத்தில் வேறு இருந்தார். அதனால் தான் பரிசித்திர மகாராஜாவுக்கு அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. இந்த சமீக முனிவருக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பேர் தான் சிரிங்கி. அவனுக்கு தவ வலிமை அதிகம், கோபமும் அதிகமாக வரும். பரிசேத்திர மகாராஜா சென்ற கொஞ்ச நேரத்தில் சிரிங்கி அந்த இடத்திற்கு வந்து தன்னுடைய தந்தை சமீக முனிவரின் நிலைமையை பார்க்கிறான். தன்னுடைய ஞான திருஷ்டியால் அங்கு நடந்ததை உணர்ந்த சிரிங்கிக்கு ரொம்ப கோபம் வந்தது. தன்னுடைய தந்தைக்கு இந்த நிலைமையை ஏற்படுத்திய பரிசேத்திர மகாராஜா இன்றிலிருந்து 7வது நாள் நாக அரசனான தட்சனால் தாக்கப்பட்டு இறந்து போவான் என்று சாபம் விடுகிறான். இப்பொழுது சமீக முனிவரின் தவம் முடிகிறது. கண்களை திறந்து பார்க்கிறார். சிருங்கியிடம் கூறுகிறார், நீ எவ்வளோ பெரிய தவறு செய்துவிட்டாய் தெரியுமா? பரிசுத்திர மகாராஜா இந்த நாட்டினுடைய அரசன். அவ்வளோ நல்லாட்சி நடத்தி கொண்டு வருகிறார். அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட கானகத்தில் தான் நாமளே குடியிருக்கிறோம். இங்கு வேட்டையாட வந்தார். என்கிட்ட தண்ணீர் கேட்டார். ஆனால் மௌன விரதத்தில் இருப்பதாலும் தவத்தில் இருப்பதாலும் என்னால் அவருக்கு பதில் கோர முடியவில்லை. அதனால் நான் அவரை அவமதிப்பதாக நினைத்து கொண்டுதானே இப்படி பண்ணிட்டு போனார். நீ எதுக்கு அவருக்கு சாபம் கொடுத்த? உன்னால் நாட்டினுடைய நிலைமை என்ன ஆகப் போகுதோ என்று ரொம்ப வேதனைப்பட்டார்.
நீ இப்பவே அரண்மனைக்கு சென்று பரிசத்திர மகாராஜாவுக்கு நீ கொடுத்த சாபத்தை பற்றி அவர்கிட்டயே கூறு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். உடனே சிருங்கியும் அரண்மனைக்கு சென்று பரிசத்திர மகாராஜாவை சந்தித்து தான் கொடுத்த சாபத்தை பற்றி சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான். இப்போ நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், பரிசத்திர மகாராஜாவுக்கு ஏன் தட்சனால் இறப்பு ஏற்படும் என்பதுதான். முன்னொரு காலத்தில் பரிசத்திரின் தாத்தாவான அர்ஜுனன் காண்டவ வனத்தை அழித்து கொண்டிருந்தார். அப்பொழுது தட்சகனின் மகனையும் சேர்த்து கொன்றுவிட்டார். அந்த நேரத்தில் குருஷேத்திரருக்கு போனதனால் தட்சனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஆனால் தன்னுடைய வாரிசு இந்த இடத்தில் கொல்லப்பட்டது அர்ஜுனனால் என்பது தெரிந்த பிறகு தட்சன் கூறுகிறான், என்னுடைய வாரிசு அளித்த அர்ஜுனனுடைய வாரிசின் அழிவு என்னால் தான் என்று சபதம் எடுத்துக்கொண்டார். தட்சகன் அப்போ எடுத்துக்கொண்ட சபதம்தான் சிருங்கியால் இப்போ பரிசத்திர மகாராஜாவுக்கு பலிக்கக்கூடிய தருணம் ஏற்பட்டது. பரிசத்திர மகாராஜா தான் மிகவும் நல்லவர் அல்லவா? அதனால் சமீக முனிவரை அவமதிப்பது தன்னுடைய தவறுதான் என்பதை உணர்ந்து தன்னுடைய இறப்பு 7 நாளில் வரப்போகிறது என்பதையும் ஏற்றுக்கொண்டு கங்கை ஓரம் சென்று அமர்ந்திருந்தார். இந்த நேரத்தில்தான் நாட்டில் ஒரு அறிவிப்பு விடப்படுகிறது. மக்களே, நம்முடைய அரசனான பரிசத்திரனுக்கு சாபம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் 7 நாட்களுக்குள் நாக அரசனான தட்சனால் பேராபத்து ஒன்று ஏற்பட போகிறது. இந்த 7 நாட்களுக்குள் தட்சகனிடம் இருந்து நம் அரசனை காப்பாற்றுபவர்களுக்கு பெரிய சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தாங்க. அப்போ அந்த நாட்டில் கஷ்யபர் என்ற ஒரு வைத்தியர் இருந்தார். உலகத்தில் உள்ள எப்பேற்பட்ட நாகம் யாரை தீண்டினாலும் அவர்களை குணப்படுத்தக்கூடிய மருந்து அவர்கிட்ட இருந்தது. இந்த அறிவிப்பை கேட்ட அந்த நொடி கஷ்யபர் பரிசத்திர மகாராஜாவை காப்பாற்றுவதற்காக காட்டு வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். தட்சகன் தான் சபதம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அல்லவா, எப்படியாவது பரிசத்திர மகாராஜாவை கொன்றே தீர வேண்டும் என்று அதனால் கஷ்யப முனிவரை சந்திக்கிறார். ஒரு அந்தணர் உருவத்தில் கசியப்பா, நீ இப்ப எங்க போற அப்படின்னு கேட்க கசியபர் கூறுகிறார், நான் பரிசத்திர மகாராஜாவுக்கு வைத்தியம் பார்ப்பதற்காக செல்கிறேன். இப்ப அறிவிப்பு வந்திருக்கிறது அல்லவா, அவரை தட்சகன் தீண்டிவிட்டால் நான் அவரை எப்படியாவது காப்பாற்றி சன்மானம் பெற்றுக்கொள்ள செல்கிறேன் அப்படின்னு சொல்லுறாரு. அப்பொழுது தட்சகன் தன்னுடைய சுய உருவத்தை காட்டி, கசியப்பா, நான் தான் தட்சகன், பரிசத்திர மகாராஜாவை நான் தான் கொல்லப் போகிறேன். என்னுடைய விஷம் மிகவும் கொடுமையானது. இந்த விஷத்திலிருந்து நீ யாரையும் பாதுகாக்க முடியாது. மேலும் நான் பரிசத்திர மகாராஜாவிடம் சபதம் வேற ஏற்றிருக்கிறேன். அதனால் இன்னும் கொடுமையாக இருக்கும் என்னுடைய விஷம். உன்னால் அவரை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு கஷிபரை அங்கே போக விடாமல் தடுத்து கொண்டிருந்தார். அவரும் நான் போயே தீருவேன் என்று பிடிவாதமாக இருந்தார். இப்ப தட்சகன் கூறுகிறார், சரி, இப்பொழுது நான் உனக்கு ஒரு சோதனை வைக்கிறேன் என்று கூறி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலமரத்தை கொத்துகிறார். அந்த ஆலமரம் தீப்பிடித்து எரிந்து உடனே சாம்பல் ஆகிறது. தட்சகன் கேட்கிறார், உன்னால் இந்த ஆலமரத்திற்கு உயிர் கொடுக்க முடியுமா என்று. கசிபரும் தன்னால் முடிந்ததை செய்து மறுபடியும் ஆலமரத்திற்கு உயிர் கொடுத்தார். தட்சகன் கசியபரை எப்படியாவது நிறுத்தியே ஆக வேண்டும் என்பதற்காக, கசியப்பா, உனக்கு தேவை என்ன? சன்மானம் தானே?
அந்த அரசர் கொடுக்கும் சன்மானத்தை விட நான் அதிகமாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி தட்சகன் கசியபரை அனுப்பி வைத்து விட்டார். இந்த பக்கம் கரையோரம் அமர்ந்திருந்த பரிசேத்திர மகாராஜா கிருஷ்ணரின் தீவிர பக்தன். அதனால்தான் இறக்கப்போகிற இந்த 7 நாட்களில் கிருஷ்ணரின் சரித்திரத்தை பற்றி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த இடத்திற்கு சிவதேவ முனிவர் வந்தார். கிருஷ்ணரின் சரித்திரத்தை பற்றி நாளுக்கு நாள் எடுத்து கூறிக்கொண்டே இருந்தார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பல ரிஷிகளும் முனிவர்களும் அந்த இடத்திற்கு வந்தார்கள். கங்கை கரையோரமாக பரிசேத்திர மகாராஜாவை சுற்றி அத்தனை பேரும் இருந்தார்கள். இப்படியோ 6 நாட்கள் சென்று விட்டன. 7வது நாள் அந்தியும் சாயும் நேரமும் வந்துவிட்டது. அப்பொழுது கூட இருந்த ரிஷிகளும் முனிவர்களும் நினைக்கிறார்கள், எப்படியாவது இந்த நாளையும் பரிசேத்திர மகாராஜா கடந்துவிட்டால் அதன் பிறகு அவருக்கு அழிவே கிடையாது என்று நினைத்தார்கள். அதனால் எல்லா ரிஷிகளும் முனிவர்களும் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார்கள். இந்த நேரத்தில் தட்சகன் ஒரு அந்தணராக உருவம் எடுத்து அங்கு வந்தார். அந்த கூட்டத்திற்கு இடையில் ஊடுருவி சென்று தட்சகனான மறுபடியும் உருவம் எடுத்து படையெடுத்து பரிசேத்திர மகாராஜாவை தன்னுடைய கொடுமையான விஷத்தால் கொத்திவிட்டு சென்று விட்டார். தட்சகனுடைய கொடுமையான விஷம் பரிசேத்திர மகாராஜாவின் மீது பரவவும் அவர் அப்படியே தீப்பிடித்து எரிகிறார். எப்படி காண்டவ வனத்தை அர்ஜுனன் எரிக்கும் பொழுது தட்சகனுடைய வாரிசு துடிதுடித்து அந்த இடத்தில் எரிந்து போனதோ, அந்த நேரத்தில் தட்சகன் கொடுத்த சாபப்படி அர்ஜுனனுடைய வாரிசான பரிசேத்திர மகாராஜா தீயால் எரிந்து கொண்டிருக்கிறார். பரிசேத்திர மகாராஜா மிகவும் நல்லவர். அவர் எரிந்து சாம்பலாகவும் அவருடைய ஆன்மாவை தேவலோகத்தில் இருந்து வந்த தேவர்கள் புஷ்பவாக விமானத்தில் வந்து பூமாலை பொழிந்து அவருடைய ஆன்மாவை கூட்டிக் கொண்டு சென்றார்கள். பார்த்தீர்களா, பரிசேத்திர மகாராஜா என்னதான் நல்லவராக இருந்தாலும் அவருடைய முன்னோரான அர்ஜுனன் பெற்ற சாபத்தால் பரிசேத்திரனுடைய செயல் அந்த இடத்தில் மாறி பலியாகி மாதிரி ஆகிடுச்சே. கலியை கட்டுப்படுத்தின பரிசேத்திரனை கலியை இருக்கக்கூடிய கிரீடத்தை அணிந்து கொண்டார். பரிசேத்திர மகாராஜா மட்டும் இந்த சாபத்தை வாங்காமல் இருந்திருந்தால் இன்னும் பல ஆண்டுகள் ஆட்சி செய்திருப்பார். இது எல்லாம் விதிக்கப்பட்டதுதான். அதனால் நாம் முடிந்த அளவுக்கு பாவங்கள் செய்யாமல் அடுத்தவர்களுக்கு கேடு நினைத்து சாபங்களை வாங்காமல் இருந்தாலே போதுமான அளவுக்கு அடுத்த தலைமுறையாவது பாதிக்க விடாமல் பார்த்து கொள்ளலாம்.